Sneham Illam உறவுகளே, இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தோட பலன்கள்லாம் பார்க்கலாம். முப்பதாயிரம் கிலோமீட்டர்லாம் தாண்டி அதில் எவ்வளோ ரசாயனம்லாம் கலந்து வர பழத்தெல்லாம் நம்ம எதுவுமே புரியாமல் சாப்பிட்றோம். ஆனால் முப்பது மீட்டருக்குள்ளேயே நம்ம அடுப்பங்கரைக்குள்ளே இருக்கிற சிறந்த பழம் தான் வாழைப்பழம். It's okay. நம்ம வாழைப்பழத்தோட வகைகளும் அதோட பயன்களும் பற்றி இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். கற்பூர வாழைப்பழங்க இது. இது ரொம்ப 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 இனிப்பாக இருக்கும். நீண்ட நாளில் வச்சு சாப்பிட முடியாது. அப்பயே வாங்கி ரெண்டு மூணு நாளுக்குள்ளே காலி பண்ணும். இது பூவன் பழங்க. அளவில் ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். இது ஒரு கொலையிலேயே நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பழம் தான் இருக்கும். இது மூல நோய்க்கெல்லாம் ரொம்ப நல்லது. செவ்வாழை, இதில் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாத தாது பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். குழந்தை இல்லாதவங்களாம் இதை கட் பண்ணி விலைகளாக போட்டு இதில் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வந்தால் கூடிய சீக்கிரம் குழந்தை பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மேலும் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருப்பதனால செல்களோட யூசஸை வந்து அதிகப்படுத்துது. குதிகால் வலியெல்லாம் போக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் ஏற்படலாம் பார்வை குறைபாடு, அந்த பார்வை குறைபாடு வந்து படிப்படியாக சரி பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து இந்த செவ்வாழைக்கு இருக்குது. பேயன் பழம், உடம்பு ஹீட்டாக இருந்ததுன்னா அந்த ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி வந்து பேயன் பழத்துக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாத வயிறு மற்றும் குடல் புண்ணெல்லாம் இதை ஆற்றக்கூடிய ஒரு திறன் இருக்குது இந்த பழத்தில். எலச்சி பழம், இது வந்து மலச்சிக்கலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது பார்க்க ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். ரஸ்தாளி, இது மருத்துவ குணம்லாம் ரொம்ப குறைஞ்சது தான். இருந்தாலும் ருசி ரொம்ப அபாரமாக இருக்கும். இதை கொண்டு நம்ம என்ன ஸ்வீட் செஞ்சாலும் அருமையாக இருக்கும். சாலட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து உடல் வறட்சியை குறைக்கும். நேந்திரம் பழம், இதை நம்ம அவிச்சு கூட சாப்பிட்லாம், சிப்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். இதில் புரதம் அதிகமாக இருக்குது, குடற்புழுலாம் நீக்குது. வெயிட் போடாத குழந்தைக்கெல்லாம் இந்த பழத்தை கட் பண்ணி வெயிலில் காய வச்சு பவுடராக பண்ணி நல்ல ஒரு ஹெல்த் ஃபுட்டாக கொடுக்கலாம். அப்படி நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரச்ச குழந்தை நல்லா வெயிட் போடுறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.